கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயாவின் தகப்பன் பெயர் என்ன? ஆமோத்ஸ். ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஏசாயா எதின் மேல் வர கண்ட பாரம் கூறப்பட்டுள்ளது? பாபிலோன் மேல். பாபிலோனில் எதின் மேல் கொடியேற்ற வேண்டும்? உயர்ந்த பர்வதத்தின் மேல். உரத்த சத்தமிட்டு யாரை வரவழைக்க வேண்டும்? ஜனங்களை. பாபிலோன் ஜனங்கள் எதற்குள் பிரவேசிப்பதற்கு சைகை காட்ட வேண்டும்? பிரபுக்களின் வாசல்களுக்குள். கர்த்தர் எவர்களுக்கு கட்டளை கொடுத்தார்? பரிசுத்தமாக்கினவர்களுக்கு. கர்த்தர் பரிசுத்தமாக்கினவர்களுக்கு என்ன கொடுத்தார்? கட்டளை. தம் கோபத்தை நிறைவேற்ற கர்த்தர் யாரை அழைத்திருக்கிறார்? தம் பராக்கிரமசாலிகளை. கர்த்தருடைய பராக்கிரமசாலிகள் எதினால் களி கூறுகிறவர்கள்? கர்த்தருடைய மகத்துவத்தினாலே. எதற்கொத்த வெகு கூட்டத்தின் இரைச்சல் மலைகளில் கேட்கப்படுகிறது? திரளான ஜனங்களின் சத்தத்துக்கொத்த. யாருடைய அமளியான கூட்டத்தின் இரைச்சல் மலைகளில் கேட்கப்படுகிறது?
கூட்டப்பட்ட ஜாதிகளுடைய ராஜ்யங்களின். சேனைகளின் கர்த்தர் எதை இலக்கம் பார்க்கிறார்? யுத்த இராணுவத்தை. வானம் கவிழ்ந்த கடையாந்தர தேசத்திலிருந்து வருவது எது? கர்த்தருடைய கோபத்தின் ஆயுதங்கள். கர்த்தருடைய கோபத்தின் ஆயுதங்கள் எதை அழிக்க வருகிறது? தேசத்தை எல்லாம். எது சமீபமாய் இருக்கிறது என்று அலற வேண்டும்? கர்த்தரின் நாள். கர்த்தரின் நாள் யாரிடத்திலிருந்து மகா சங்காரமாய் வரும்? சர்வ வல்லவரிடத்திலிருந்து. கர்த்தருடைய நாளின் நிமித்தம் நெகிழ்ந்து போவது எது? எல்லா கைகளும். கர்த்தருடைய நாளின் நிமித்தம் கரைந்து போவது எது? எல்லா மனுஷரின் இருதயமும். பாபிலோனில் திகிலடைபவர்கள் யார்? எல்லா மனுஷரும். பாபிலோனில் எல்லா மனுஷரையும் பிடிப்பது எது? வேதனைகளும் வாதைகளும். சோதனை கேள்வி ஒன்று. கர்த்தருடைய நாளில் எல்லா கைகளும் எப்படி இருக்கும்? வலிமையாக, தளர்ந்து, சோர்வாக, நெகிழ்ந்து. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பாபிலோனில் எல்லா மனுஷரும் யாரை போல வேதனைப்படுவார்கள்? பிள்ளை பெறுகிறவளைப் போல. ஒருவரை ஒருவர் பிரமித்து பார்ப்பவர்கள் யார்? பாபிலோனின் மனுஷர். பாபிலோன் மனுஷரின் முகங்கள் எப்படி இருக்கும்?
நெருப்பான முகங்களாய். கர்த்தருடைய நாள் எப்படி வருகிறது? கடூரமும் மூர்க்கமும் உக்கிர கோபமுமாய். கடூரமும் மூர்க்கமும் உக்கிர கோபமுமாய் வருவது எது? கர்த்தருடைய நாள். கர்த்தருடைய நாள் எதை பாழாக்குவதற்காக வருகிறது? தேசத்தை. தேசத்தின் யாரை அழிப்பதற்காக கர்த்தருடைய நாள் வருகிறது? பாவிகளை. கர்த்தருடைய நாளில் எவைகள் ஒளி கொடாதிருக்கும்? வானத்தின் நட்சத்திரங்கள், ராசிகள், சந்திரன். கர்த்தருடைய நாளில் உதிக்கையில் இருண்டு போவது எது? சூரியன். கர்த்தருடைய நாளில் சந்திரன் என்ன கொடாதிருக்கும்? ஒளி. பாவத்தின் நிமித்தம் கர்த்தர் எதை தண்டிப்பார்? உலகத்தை. அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் யாரை தண்டிப்பார்? துன்மார்க்கரை. அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் யாருடைய பெருமையை ஒழிய பண்ணுவார்? அகங்காரரின் பெருமையை. கர்த்தர் யாருடைய இடும்பை தாழ்த்துவார்? கொடியரின் இடும்பை. கர்த்தர் புருஷனை எதிலும் அபூர்வமாக்குவார்? பசும் பொன்னிலும். கர்த்தர் மனுஷனை எதிலும் அபூர்வமாக்குவார்?
ஓப்பீரின் தங்கத்திலும். சேனைகளின் கர்த்தர் எதை அதிரப்பண்ணுவார்? வானத்தை. எது தன்னிடத்தை விட்டு நீங்கும்படி சேனைகளின் கர்த்தர் வானத்தை அதிரப்பண்ணுவார்? பூமி. சேனைகளின் கர்த்தர் எந்த நாளிலே வானத்தை அதிரப்பண்ணுவார்? தமது கடும் கோபத்தின் நாளிலே. சேனைகளின் கர்த்தர் எதினால் வானத்தை அதிரப்பண்ணுவார்? தமது உக்கிரத்தினால். சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தருடைய நாளில் எல்லா மனுஷரின் முகங்களும் எப்படி இருக்கும்? தேவதூதன், கழுகு, விக்கிரகம், நெருப்பு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். பாபிலோன் ஜனங்கள் துரத்தப்பட்ட எதை போல இருப்பார்கள்? வெளிமானை போல. பாபிலோன் ஜனங்கள் யாரும் சேர்க்காத எதை போல இருப்பார்கள்? ஆட்டை போல. பாபிலோன் ஜனங்கள் அவரவர் யாரிடத்துக்கு போக முகத்தை திருப்புவார்கள்? தங்கள் ஜனத்தண்டைக்கு. பாபிலோன் ஜனங்கள் அவரவர் எங்கே ஓடி போவார்கள்? தங்கள் தேசத்துக்கு. பாபிலோன் ஜனங்களில் குத்துண்பவன் யார்? அகப்பட்டவன் எவனும். அகப்பட்டவனை சேர்ந்திருந்தவன் எதினால் விழுவான்? பட்டயத்தால். பாபிலோன் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக மோதி அடிக்கப்படுவது எது? அவர்கள் குழந்தைகள். பாபிலோன் ஜனங்களின் எவைகள் கொள்ளையிடப்படும்?
வீடுகள். பாபிலோன் ஜனங்களில் யார் அவமானப்படுவார்கள்? அவர்கள் மனைவிகள். பாபிலோனியருக்கு விரோதமாய் கர்த்தர் யாரை எழுப்புவார்? மேதியரை. மேதியர் எதை மதியாமலிருப்பார்கள்? வெள்ளியை. மேதியர் எதின்மேல் பிரியப்படாமலிருப்பார்கள்? பொன்னின் மேல். மேதியர் வில்லுகளால் யாரை சிதைத்து விடுவார்கள்? இளைஞரை. மேதியர் எதின்மேல் இறங்குவதில்லை? கர்ப்ப கனியின் மேல். மேதியரின் கண் யாரை தப்ப விடுவதில்லை? பிள்ளைகளை. ராஜ்யங்களுக்குள் அலங்காரமானது எது? பாபிலோன். பாபிலோன் யாருடைய பிரதான மகிமை? கல்தேயர். கல்தேயருடைய பிரதான மகிமை எது? பாபிலோன். பாபிலோன் எவைகள் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படும்? சோதோமும் கொமோராவும். சோதோம் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படுவது எது? பாபிலோன். சோதனை கேள்வி மூன்று. கர்த்தர் மனுஷனை எதைவிட அபூர்வமாக்குவார்? தேவதூதன், தர்ஷீஷின் வெள்ளி, குழந்தை, ஓப்பீரின் தங்கம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். பாபிலோன் யாரால் கவிழ்க்கப்படும்?
தேவனால். இனி ஒருபோதும் எதில் ஒருவரும் குடியேறுவதில்லை? பாபிலோனில். தலைமுறைதோறும் எதில் ஒருவரும் தங்கி தாபரிப்பதில்லை? பாபிலோனில். பாபிலோனில் யார் கூடாரம் போடுவதில்லை? அரபியன். பாபிலோனில் யார் மந்தையை மறிப்பதில்லை? மேய்ப்பர். பாபிலோனில் படுத்துக் கொள்வது எது? காட்டு மிருகங்கள். பாபிலோனியர் வீடுகளை எவைகள் நிரப்பும்? ஊளையிடும் பிராணிகள். பாபிலோனில் குடிகொள்வது எது? கோட்டான்கள். பாபிலோனில் துள்ளுவது எது? காட்டாடு. பாபிலோனின் பாழான மாளிகைகளில் ஊளையிடுவது எது? ஓரிகள். பாபிலோனின் செல்விக்கையான அரமனைகளில் ஏகமாய் கூடுவது எது? வலு சர்ப்பங்கள். எதின் காலம் சீக்கிரம் வரும்? பாபிலோனின் காலம். எதின் நாட்கள் நீடித்திராது? பாபிலோனின் நாட்கள். சோதனை கேள்வி நான்கு. பாபிலோன் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அவர்களின் குழந்தைகளுக்கு என்ன நடக்கும்? மோதியடிக்கப்படும், கொள்ளையிடப்படும், அவமானப்படுத்தப்படும், கொலை செய்யப்படும். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழி நடத்துவாராக. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போம். ஆமேன்.